சூப்பருங்களா? அண்ணி கண்ணு தான் வலிக்குது. இங்கே ஒரு லைட்டு வச்சு இங்கே பார்க்கறதுனால கண்ணு வலிக்குது. இவ்வளோ அழகாக கமெண்ட் பேசுகிறீங்க, கவிதை எப்படி தெரியாத போகும்? கவிதைக்கு நம்மளுக்கு சம்மதமே இல்லைங்க. கவிதை எனக்கு தெரியாது, நீங்கள் வேணால் சொல்லுங்க, நான் வேணால் படிக்கிறேன். இதில் யாரெல்லாம் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, எப்படி போயிட்டுருக்கு உங்கள் சேனல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கலாம். நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு ஏதாவது தெரியலனா நீங்களும் சொல்லுங்கள். நேம் சொல்லுங்க. Chitra, hi Chitra, hi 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 hi. உன் பேர் சித்ராங்களா? எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? அங்கே ஐடியில் வேறு பேர் வச்சுருக்கீங்க. Hi my words my sisters, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா சொல்லுங்க. பா ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது தெரியவில்லையே. குமாரபாளையங்களா? ஹாய் ஹாய், குமாரபாளையத்தில் தான் இருக்கீங்களா? சரி சரிங்க. எந்த மாதிரி வீடியோ போடுறீங்க உங்கள் சேனலில்? அப்புறம் ப்ரொஃபைல் வந்து இந்த மாதிரி வரக்கூடாது, என்ன பார்த்தாவே பயமாக்குது. நல்லா ஒரு அழகான ஒரு ப்ரொஃபைலை வைங்க. சாப்பிட்டியா அக்கா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷல் இல்லைடா தம்பி. நீ என்ன சாப்பிட்ட? நான் இட்லி. ஹாய்டா மச்சி, என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? அது இட்லி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மல்லிகா சூப்பர் அக்கா. அது ஈரோடு சன், ஈரோடு சன் போட்ட ஐடியா? சரி சரி. ஹலோ, மெசேஜ் படிக்க மாட்டேங்கிறதோ, இப்போ படிச்சுட்டு பாருங்க. பேட் கமெண்ட்காக சிறிதும் யோசிக்க வேண்டாம். நீங்கள் வெற்றியின் சிகரம் தொடும்போது அவர்கள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள் சகோதரி. அப்படியாண்ணே, thank you so மச்ண்ணே. அவங்க பேசுகிறவங்க பின்னாடி பேசிகிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாதுங்க. எந்த பக்கம் போனாலும் பேசுவாங்க. இப்போ நம்ம எந்த வேலைக்கு போனாலும் அங்கேயும் பேசத்தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டேன் நான். இருந்தாலும் உங்களோட சப்போர்ட்லாம் எனக்கு இருக்கப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க மச்சி சாப்பிட்லாம். வந்துட்டேன் மச்சி சாப்பிட்றதுக்கு. Hi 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 sister. உங்கள் தலைமுடியை லைட்டாக அப்போ உங்கள் அழகு நல்லா இருக்கும். அப்படிங்களா? சரிங்க. நீங்கள் எந்த ஊருங்க? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. நான் நாமக்கலா? ஓகே நாமக்கல் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். லைவ்ல இருக்கிறவங்களாம் லைக் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன சாப்பாடு அக்கா? அடே தம்பி, இவ்வளோ நேரம் எங்க இருந்த? இட்லி இட்லி தக்காளி குழம்பு. பொண்ணுங்க அழகா இருந்தாவே சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படிங்களாண்ணே? சரிங்க மச்சி. இன்னைக்கு மட்டன் பிரியாணி. ஐயோ, மட்டன் பிரியாணிங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே அக்கா, பாய். ஏடா தம்பி, ஒர்க் இருக்கா? சரி சரி பாரு. ஹாய். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நைட்டு வேலையா? தூங்காமல் உழைக்கிற புள்ள தூங்க வேணுமா? அப்படிங்களா அக்கா? நான் பிரதர் இல்லை இப்போதான் சித்ரா. ஐயோ, சரி சித்ரா, சரி சித்ரா, சொல்லுங்க சித்ரா. சொல்லிட்டேன். சாரப்பாம்பு குழம்பு, இன்ன சோறு, கணவாய் மீன், கணவாய் மீன் குழம்பு, கேரட் அல்வா, இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். ஆஹா, உன்னுடைய பேர் கேட்டாவே எனக்கு வேற வேலை சுளுக்குது. அக்கா, உங்க யூடியூப் சேனலுக்கு Mallika Saravanan மந்த்லி 7 USD மற்றும் ஏடி ரெவென்யூ 10 USD வருதுன்னா, ஐயோ என்ன இப்படி எழுதிருக்கீங்க? ஒன்றுமே புரியல. அப்போ கூடுதுறை உங்களுக்கு பக்கம் தானே? ஆமாங்க ஆமாங்க, இப்போதான் பவானியிலிருந்து வந்தேன். அக்கா நான் வெளிநாடு, பவானியிலிருந்து கொஞ்சம் தான் உள்ள இருக்கேன். சூரியன் அக்கா, நான் கடையில் இருக்கேன் வேலைக்கு. அப்படியா? ஆ ஆமாம்மா, நீங்கள் சொன்னீங்க கடையில் வேலைக்கு இருக்குன்னு சொன்னீங்க. தெரியுது தெரியுது. சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான்.